இது என்ன சார் இது? ஜக்கூசி. ஜக்கூசிலாம் இருக்கா உங்களுக்கு?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பிக் பாஸ் சீசன் 9 ஆரம்பிக்க போது இன்னிலிருந்தே ஷூட்டிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்பவுமே ஒரு நாள் முன்னாடியில இருந்தே ஷூட்டிங்லாம் எடுத்துருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்னிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குங்க. முதல்ல நம்ம விஜய் சேதுபதி இருக்காரு பார்த்தீங்களா, அந்த வீட்டை சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அங்க ஒரு ஜக்கூசியை பார்க்கறாரு. இது என்னங்க ஜக்கூசியா அப்படின்ற மாதிரிலாம் ஆளுங்க கிட்ட பேசிக்கிட்டே போறாரு. அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் நமக்கு வந்திருக்கு. இதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான முறையில தான் ஆரம்பிக்க போறாங்க. அது என்னன்னா பேர்ட்ஸ் அனிமல்ஸ், அதாவது அனிமல்னு ஒரு டீம் இருக்கும், பேர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டீம் இருக்கும். இந்த மாதிரி தான் ஆரம்பிக்க போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலங்க. அதே மாதிரி வேற சில இன்ஃபர்மேஷன் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதாவது கண்டஸ்டன்ட்டா வரதுல சிலர் மட்டும் டான்ஸ் பண்ணுவாங்க, சிலர் நார்மலா என்ட்ரி கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா. அந்த என்ட்ரியை இன்னும் எடுக்கல, பட் டான்ஸ் எல்லாம் எடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வரைக்கும் சில கண்டஸ்டன்ட் மட்டும் உறுதியா வராங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுல உறுதியா வர லிஸ்ட்ல யார் யார் பேர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஷன் அப்படின்ற அந்த பையனோட பேர் வருது. அதே மாதிரி அரோரா சின்க்ளாரோட பேர் வருது. இதை தாண்டி ரம்யா ஜோன் ஒருத்தங்களை பத்தி சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்களோட பேரும் வருதுங்க. திவாகர் கொஞ்சம் டவுட்டா மாறிட்டாரு. திவாகரை பத்தி எந்த ஒரு நியூஸும் வரலன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ திவாகர் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ மற்றபடி நான் ஒரு 3 பேரோட பேரை சொன்ன பாருங்க, இவங்க கண்டிப்பா வராங்க. அதே மாதிரி சுபஷிகான்னு ஒரு ஆக்ட்ரஸ், அவங்களும் வரப்போறதா சொல்றாங்க. நாளைக்கு தெரிஞ்சிருங்க யாரெல்லாம் கன்ஃபார்மாக வராங்கன்றது. அது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். சின்ன சின்ன அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் நம்ம போட்டுருவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.